அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ பாலாயை நமக. ஸ்ரீ பாலா சதகம் நாற்பத்தி மூன்றாவது பாடல். பாலசுந்தரியே புண்ணிய நாரணியே பூலோக பரம கல்யாணியே அம்பா ஈசனின் பாதியாக விஷ்ணுவின் இதயமாக பிரம்மனின் ஞானமாக இருக்கும் பராபரை ஸ்ரீ பாலாம்பா சரணம் சரணம் சரணம். பாடலின் பொருள்: பாலசுந்தரியே, மிகவும் அழகான குழந்தை வடிவத்தில் காட்சி தரக்கூடிய அம்பிகையே, புண்ணிய நாரணியே, உன்னுடைய அந்த ஸ்மரணை, உன்னுடைய திருநாம ஜபமே புண்ணியம் தருவதால் அம்பிகைக்கு புண்ணிய நாரணி என்ற ஒரு பெயரும் உண்டு. நாராயணன் ரூபமாய் இருப்பதால் அம்பிகைக்கு நாராயணி என்ற ஒரு பெயரும் உண்டு. பூலோக பரம கல்யாணியே, பூலோகம் என்பது பகவத்கீதையின் கூற்றுப்படி பாவத்தால் ஆனது என்றாலும் இந்த பூலோகத்தில்தான் தெய்வ சாநித்தியங்களும் இருக்கின்றது. வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களும் அவ்வப்போது பூலோகம் வந்து அம்பிகை வழிபட்டு செல்கின்றார்கள் என்பது கண்கூடான உண்மையாக இருக்கிறது. பல தலங்களில் வரலாறாகவும் இருக்கிறது. பல தலங்களில் வானவர்கள் இறங்கி வந்து பூஜை செய்வார்கள் என்று அதற்குரிய அந்த நேரங்காலமும் ஆலயத்தை மூடி வைப்பதும் என பல ஐதீகங்களும் காணப்படுகின்றது. அப்படி பூலோகத்தில் பரம கல்யாணி, பூலோகத்திற்கே மங்களம் தருபவளாக, பூலோகத்திற்கு ஒரு மதிப்பு இருக்கிறது என்றால் இங்கு தெய்வத்தை வழிபாடு செய்வதால் தான் அந்த மதிப்பு இருக்கிறது. பூலோகத்திற்கு மதிப்பு தெய்வ சாநித்தியம் இருப்பதால் தான் பூலோகத்திற்கு இங்கு மதிப்பு இருக்கிறது. அந்த தெய்வ சாநித்தியம்தான் ஒவ்வொரு உயிருக்கும் பசியை தீர்க்கக்கூடிய இயற்கையாகவும் எல்லாமாகவும் அந்த தெய்வ சாநித்தியம்தான் இருக்கிறது. ஒரு மனிதனின் உடலில் உயிர் இல்லை என்றால் அந்த உடல் வந்து வெறும் உடல்தான், காலப்போக்கில் அழிந்துவிடும். அதே போல தான் இந்த பூமி என்பது, பூமி என்ற உடலுக்குள் சக்தி என்ற அந்த ஆதிசக்தி இல்லை என்றால் இந்த பூமியும் செயலிழந்து போகும். அதுதான் அந்த அன்னையின் ஆதிசக்தியை தான் பூமியாகவும் பூமிக்குள் இருக்கும் மகாசக்தியாகவும் இருக்கின்றது. அந் அதனால் அந்த அம்பிகையே பூலோக கல்யாணி, பரம கல்யாணியாக கருதப்படுகிறாள். அம்பா ஈசனின் பாதியாக, விஷ்ணுவின் இதயமாக, பிரம்மனின் ஞானமாக என்று கவிஞர் குறி குறிப்பிடுகிறார். ஈச சிவபெருமானின் அர்த்தாங்கினியாகவும் அம்பாள் இருக்கிறாள். மகாவிஷ்ணுவின் இதயமாகவும் அம்பாள் இருக்கிறாள். மகாவிஷ்ணுவின் இதயமாகவே இருக்கக்கூடிய அந்த அம்பிகை பிரம்மனின் ஞானமாகவும் இருக்கின்றாள் என்று பொருள். இப்படி எல்லாமாகவும் இருக்கக்கூடியவள் பராபரை என்று கூறுகிறாள். பராபரை என்றால் கண்ணுக்கு தெரியாமல் எங்கும் நிறைந்திருக்கும் மகாசக்தி என்று பொருள். பராபரையே ஸ்ரீ பாலாம்பா சரணம் சரணம் சரணம். ஒரு எல்லைக்கு மேல் அன்னையின் பெருமைகளை சொல்லி முடிக்க முடியாத கவிஞர் தாயே உன்னுடைய பெருமை என்னால் சொல்ல முடியுமா என்று நான் நிலை தடுமாறி அன்னையை அன்னையின் மலர் பாதத்தில் விழுந்து வணங்குகிறார். சரணம் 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 என்று. ஓமை ஒன்றும் இல்லாத அன்னையை வழிபாடு செய்பவர் வாழ்வு என்றும் ஏற்றத்தை நோக்கியே செல்லும். அனைவரும் அன்னையை வழிபாடு செய்யுங்கள், மங்களம் பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.